தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் எனும் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியின் சிந்தனைகளோடு இது Shanmugam I A S Academy எட்டாம் வகுப்புக்கான செய்யுள் பாடல்களின் ஷார்ட்கட் வீடியோக்கு உங்களை அனைவரும் அன்புடன் வரவேற்கின்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பாடலா வந்து தமிழ்ல எட்டாம் வகுப்புல முதல் பருவத்துல வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்து வாழ்த்து வந்து தாயுமானவர் எழுதியிருக்காரு. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே, சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே, கண்ணே கருத்தே என் கற்பகமே, கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? பொதுவா வந்து நம்ம தாய்மார்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய குழந்தைகளை அந்த முத்தே பவளமே கண்ணே மணியே அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கொஞ்சுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே இந்த மாதிரி வந்து பாடல் வரிகள் வந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து தாயுமானவர் வந்து எழுதியிருக்காரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இனியவை நாற்பது. இனியவை நாற்பதுல வந்து பாத்தீங்கன்னா குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கலரும் அவையெஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் மயரிகளல்லராய் மாண்புடையராய் சேரும் திருவந்தீர் நின்றேல் இனிது இன்றேல் இனிது. சரிங்களா? இதுல வந்து இனிது இனிது இனிதே அப்படின்னு வந்திருக்கும். சரிங்களா? நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பார்த்திருக்கோம். பூதஞ்சேந்தனார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த பூதம் வந்து என்ன என்னன்னு சொல்லியிருக்கோங்க, அந்த இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். பூதஞ்சேந்தனார் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. இதுல வந்து இனிதே இனிதே அப்படின்னு வந்துச்சுன்னா இனியவை நாற்பது. சரிங்களா? அதாவது இனியவை வந்து நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா என்ன பண்ணாது, அந்த பூதம் வந்து உங்களுக்கு பிடிக்காது. அப்படி இனி இனிது வந்து நீங்க பண்ணல, அதாவது இனியவைய வந்து நீங்க பண்ணல அப்படின்னா அந்த வந்து பூதம் வந்து பிடிச்சுக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இனியவை நாற்பது, இனிதே இனிது அப்படின்ற வரும். இது எல்லா பாடல்லையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரிகள் ரொம்ப முக்கியம். சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர் இந்த சலவரை சாரா சாரா விடுதல் இனிதே இந்த வரி முக்கியம். மலர்தலை ஞாழத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இந்த வரிகளும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தகுதியால் வாழ்தல் இனிது இனிது இனிதுன்றத வரும். இதுல வந்து இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மலர் தலை ஞாழத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இந்த வரியும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே இந்த இந்த வரிகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதுல வந்து இனிது இனிது அப்படின்னு வரும். இது வந்து இனியவை நாற்பது. இனியவை நாற்பது நாற்பது வந்து எழுதுனது யாரு அப்படின்னா பூதஞ்சேந்தனார். சரிங்களா? அடுத்த பாடல் வந்து தமிழ் பசி. தமிழ் பசி அதாவது பொன்னின் குவை எனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டியதில்லை, மன்னன் முடி எனக்கு வேண்டியதில்லை, அந்த மாறன் அழகு எனக்கு வேண்டியதில்லை, கன்னி தமிழ் எனக்கு வேணுமே எடா, உயிர் கம்பன் கவி எனக்கு வேணுமே எடா, நூல்கள் க கன்னி கனித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் அப்படின்னு வந்து கா சச்சிதானந்தம் என்ற புலவர் பாடியிருக்காரு. சச்சிதானந்தம் அதாவது உங்களுக்கு கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் அவர் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அவர் பொதுவா வந்து என்னென்ன ஆஹ் பணம் பேரு புகழ் இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாரு. சரிங்களா? ஆஹ் தன்னுடைய ஆஹ் தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் கரெக்டா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா என்ன என்ன கிடைக்குங்க, அது எல்லாமே பணம், பொருளாதாரம், ஆஹ் அதாவது பொருள், பதவி எல்லாமே அவருக்கு புகழ் எல்லாமே வந்து தன்னால வந்து சேரும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து இந்த பொன்னின் குவை எனக்கு வேண்டியதில்லை, அவர் எனக்கு எதுவுமே வேண்டியதில்லை வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாலும் தன்னுடைய கடமையை வந்து சரிவர செய் செஞ்சாங்க அப்படின்னா இது எல்லாமே தானால வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. நம்ம சச்சின் டெண்டுல்கர் வந்து அந்த மாதிரி இருந்தாரு. அவருக்கு வந்து நல்ல இதா இருந்துச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தாய்மொழியில மிகுந்த பற்றா இருப்பாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கூட கன்னி தமிழ் எனக்கு வேணுமேடா, உயிர் கம்பன் கவி எனக்கு வேணுமேடா. சரிங்களா? இந்த இந்த வரிகளை வந்து நீங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து தமிழ் பசி அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து ஆஹ் இருக்கு. சரிங்களா? சச்சின் சச்சின் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா பசி தாங்க மாட்டார். சரிங்களா? அந்த டயத்துக்கு வந்து ரொம்ப சாப்பிட்டுக்கணும் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு உடையவர். ஓகேங்களா? அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை வந்து தினையளவு போதா சிறு புள்ளி நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வள்ளைக்கு உறங்கும் வளநாடா வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி அப்படின்னு வந்து கபிலர் வந்து பாடியிருக்காரு. சரிங்களா? இந்த பா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாம ஏற்கனவே வந்து பார்த்திருந்தோம் என்னன்னு, கபிலர் வந்து இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து பார்த்திருந்தோம். அந்த சிலப்பதிகாரத்துல அந்த மலைவளம் காண சென்றிருந்த போது காப்பி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு கபி அப்படின்னு வந்து நாம் சொல்லியிருந்தோம். ஆஹ் அதனால வந்து இரண்டாம் நூற்றாண்டு அந்த அதுல இருக்கக்கூடிய எல்லா கேரக்டரும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்ததுனால அந்த காப்பி குடிச்சிட்டு போங்க, அங்க வந்து ஒரு பூதத்தை பார்த்தோம். பூதஞ்சேந்தனாரும் இந்த கபிலரும் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா வந்து இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்திருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க வந்து இந்த நம்ம இது ஐ கார்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லிங்க் கொடுத்துருப்போம், அதை வந்து போயிட்டு பாருங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா திணையளவு அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க காஃபி கொடுத்த போது அந்த ஈவெண்ட்டோடைய ஒரு தொடர்ச்சியா நான் சொல்றேன். திணையளவு போதா சிறுபுள்ளி நீண்ட அப்படின்னா திணையளவு தான் வந்து, அதாவது திணை அப்படின்றது வந்து ஒரு சிறிய பயிர் வகைகள். சரிங்களா? அந்த மாதிரி திணையளவுன்னா ரொம்ப சிறிய அளவு அளவிலான காஃபி தான் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை குடிச்சு பார்த்துட்டு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, காஃபி ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கே, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, அதாவது சிறு புள்ளீர் நீண்ட இன்னும் ஒரு சிறு புள்ளியில் இருக்கக்கூடிய நீரின் அளவாவது இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, ரொம்ப சுவையா இருக்கு, அதை வந்து குடிச்சா நாங்க நீண்ட நாளைக்கு பனையளவும் காட்டும் படித்தால் அப்படின்ற அந்த நாம நீண்ட நாளுக்கு பனையளவுக்கு நான் வந்து மறக்க மாட்டோம் அப்படின்னு வந்து யாருங்க சிலப்பதிகாரத்துல இருக்கக்கூடிய இந்த சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் சொல்ற மாதிரி ஒரு சின்ன கற்பனை வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஷார்ட்கட்காக தான். இது வந்து நம்ம வள்ளுவரை வந்து அழகா எல்லாரும் வந்து போற்றி இருப்பாங்க திருவள்ளுவர் மாலையில. ஸோ ஜஸ்ட் ஷார்ட்கட்காக தான். சரிங்களா? திணையளவு போதா போதா சிறு புள்ளீர் நீண்ட திணையளவு கொடுத்த காப்பி வந்து திணையளவு தான் கொடுத்திருந்தாங்க. அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப கம்மியா தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் சிறு புள்ளியில் இருக்கக்கூடிய நீரின் அளவாவது கொஞ்சம் உபரியா இன்னும் கொஞ்சம் இருந்தா காஃபி கொடுங்க, நாங்க அதை வந்து பனை அளவுக்கு வந்து நாங்க வந்து வச்சுக்கிறோம், அதாவது அந்த நன்றி நாங்க மறக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா?
இது வந்து அந்த திருவள்ளுவர் மேலேயே சத்தியம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா திருவள்ளுவ மாலை தான் இந்த பாடல். ஓகேங்களா? இது அந்த மாதிரி நாங்க பனையளவு வந்து காலத்துக்கு மறக்க மாட்டோம். இது அந்த திருவள்ளுவர் மேலேயே சத்தியம். நம்ம ஆஹ் தமிழ் தெய்வ புலவர் வந்து திருவள்ளுவர் மேல சத்தியம் அப்படின்னு சொல்றதா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நலவெண்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய பாடல் வரும். ஆஹ் என்னன்னா இதுக்கு வேணா நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இது இந்த மாதிரி எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் ஆஹ் செய்யுள் எடுத்துக்கிட்டோம்னா சிலப்பதிகாரம், கம்பராமாயணம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பாடல்கள் வந்து வரும். இது ஒவ்வொரு பாடலுக்கும் நம்ம விளக்கமா விளக்கம் சொல்லி அந்த பாடல்கள்ல முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான வரிகளுக்கு நம்ம வந்து ஷார்ட்கட் போட்டா அது வந்து தனியா தான் போடணுமே வெளியே. இதுல வந்து ஒவ்வொரு பாடலையும் நம்ம விளக்கம் சொன்னோம்னா இது ஷார்ட்கட் அப்படின்றத இதை தாண்டி கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு தலைப்புக்கு பொருத்தம் இல்லாம போயிடும். சரிங்களா? அது அதனால அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க அதை சொல்லுங்க. இந்த மாதிரியான பெரிய பாடல்கள் என்னால நான் எடுத்து தனியா போடுறேன். சரிங்களா? உம் இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பாடலை வந்து மட்டும் பாத்துடலாம். சரிங்களா? நலவெண்பால புகழேந்தி புலவர். ஓகேங்களா? நலவெண்பா வந்து நாம இதுல வந்து பாத்தீங்கன்னா நலவெண்பால நலன் இதெல்லாம் வந்து இந்த நம்ம நலமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. யாவரும் நலம், அந்த நலத்துல வரக்கூடிய அந்த நலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நாம வந்து பிறருடைய நலம் கருதி இருந்தோம் என்றால், பிறருடைய நலம் கருதி இருந்தோம் என்றால் நமக்கு தானே புகழ் வந்து சேரும். சரிங்களா? பிறருடைய நலம் கருதி இருந்தால் தமக்கு தானே வந்து நலம் வந்து சேரும். இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆழிவெடி அம்பு அலம்ப நின்றானும் அன்றொரு கால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின் நல் தேவர் தூது நடந்தானும் பாரத போர் செற்றானும் கண்டா இச்சை அப்படின்றது வந்து இருக்கு. சரிங்களா? இதுல வந்து நம்ம நம்மளுடைய இந்த ஒரு ஷார்ட்கட் வந்து எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆழி அப்படின்னா கடல் அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? ஏழு இசை அப்படின்னா ஏழு வகையான இசை. ஆஹ் சரிங்களா? அடுத்தது நீள் விசும்பு அப்படின்னா நீல வானம், விசும்பு அப்படின்னா வானம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆஹ் நல் தேவர்கள்னா தேவர்கள் எல்லாம். சரிங்களா? இது சேய்னா குழந்தைகள். சரிங்களா? செற்றான் அப்படின்னா வென்றவர்கள், வென்றான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து ஆழிவடி இதுல வந்து நாம வந்து நலம் வந்து ஒருத்தருக்கு நினைச்சோம் அப்படின்னா போதும். நல நல்லதை வந்து இன்னொருத்தருக்கு நாம நினைச்சோம்னா போதும். கடல், ஆஹ் ஆழி அப்படின்னா கடல். சரிங்களா? கடல், வானம், ஏழிசை நூல்கள். சரிங்களா? ஏழிசை நூல்கள், அந்த தேவர்கள், குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாருமே நம்மளை வாழ்த்துவாங்க. சரிங்களா? நலன் நினைச்சா போதும். அந்த நலன் கூட என்ன என்ன கூட பண்ணுவாங்க, இந்த வெண்பா வெண்பாவும் சேர்த்து கூட நமக்கு பாடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆழி, கடல், வானம், நீர் எல்லாம் எல்லாமே வந்து நம்மளை வாழ்த்தும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து இது எல்லாமே நம்ம வென்று விடலாம். சரிங்களா? செற்றான் அப்படின்னா வென்றான் அர்த்தம். ஆழி அம்பு அலம்ப நின்றான மன்றொரு கால் ஏழிசை சங்கம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஏழு ஏழு இசை, ஏழு வேதங்களும் ஏழு ஏழு இசைகளும் நம்ம வந்து புகழும். சரிங்களா? அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. நலன் அப்படின்னா நலவெண்பா, அதுல வரக்கூடிய நலம், நலம் வந்து பிறருக்கு நினைத்தோம் அப்படின்னா அந்த நலத்தை வந்து இந்த நலன் கூட வந்து நாம ஜஸ்ட் லிங்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய மற்ற பாடல்களுக்கெல்லாம் வந்து நீங்க வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம ஒரு தனியா வந்து வீடியோ போடலாம். ஏன்னா இது எல்லாத்தையும் சொல்லி விளக்கம் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா இது வந்து வேற மாதிரி போயிடும். அதாவது இது த தனியா வந்து அதனால உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. அது இந்த பெரிய பாடலா இருக்கிறது எல்லாம் வந்து நான் எடுத்து தனியா போடுறேன். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்புல இரண்டாம் பருவம் வந்து பார்க்க போறோம். சரிங்களா? அடுத்துல இதுல வரக்கூடிய முதல் பாடல் அப்படின்னா என்னன்னா, இதுல இது வந்து ஒரு மிக அருமையான பாடல். தேன்நுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்ததை கண்டு தான் அதை சம்பு விண்கினி என்று தடங்கையில் எடுத்து முன் பார்த்தால் வானுருமதியம் வந்ததென்று எண்ணி மலர் குவியும் என்று அஞ்சி போனது வண்டோ பறந்ததோ பறந்தோ பழந்தான் இது புதுமையே புதுமையே இது என புகன்றாள் அப்படின்றதுதான் இந்த வந்து பாடல் வரி. இது எழுதியவர் வந்து யாருன்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? இது வந்து விவேக சிந்தாமணி. இந்த இந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதாவது தேனை வந்து உண்டுட்டு அந்த வண்டு வந்து எப்படி இருந்துச்சுங்களா, ரொம்ப மயங்கி கிடந்தது. அதை வந்து மயங்கி அந்த பூ பூ இதழின் மேல வந்து மயங்கி அப்படியே கிடந்திருக்கு. அதை வந்து ஒரு பெண் வந்து அது நாவல் பழமா அப்படின்னு நினைச்சு எடுக்க வருவாங்க. அது வந்து எடுக்க வந்தது வந்து ஐயோ வானூர் மதியம் வந்ததென்று, அதாவது நிலா வந்து வந்துருச்சு, அதனால நம்ம வந்து டக்குனு பறந்துருவோம் அப்படின்னு அந்த வண்டு எப்படி இருந்துச்சுங்களா, விவேகமா செயல்பட்டுச்சு. ஓகேங்களா? அந்த வண்டு விவேகமா செயல்பட்டு டக்குனு பறந்து போயிருச்சு. இல்லைன்னா அந்த பெண்ணுடைய கையில வந்து ஆஹ் சிக்கி இருக்கும். சரிங்களா? அந்த பெண் வந்து அதாவது இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க என்னன்னா, ஆஹ் தெரிஞ்சு மிதிச்சாலும் தெரியாம மிதிச்சாலும் காலில் அடி அடிபட்டு இறந்த எறும்புக்கு எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வண்டை வந்து எடுத்து நாவல் பழம்னு எடுத்து நசுக்கி இருந்தாங்கன்னா அதனுடைய உயிர் போயிருக்கும். அதை வந்து உயிர் போகாம இருந்து அது ஆஹ் துரிதமா வந்து தப்பிச்சுது. அதனால அந்த வண்டுக்கு வந்து அதிகமான விவேகமா இருந்திருக்கு, நல்ல ஒரு சிந்தனை இருந்திருக்கு. அதனால அது வந்து விவேக சிந்தாமணி. சரிங்களா? ஆஹ் இதை இப்படி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரத தாய். பாரத தாய் பாடல் வந்து அசலாம்பிகை அம்மையார் எழுதியிருக்காங்க. வாய்மையும் அறமும் பிறர் துயர் கழையும் வன்மையும் தியாகமும் இணைதீர் தூய்மையும் ஒழுகின் கலியினில் வளர்ந்து. இதுல வந்து பாத்தீங்கன்னா வாய்மை வன்மை, வன்மைனா மூணு சுழின்னு வந்துச்சுன்னா அது வந்து கொடை இல்லைங்களா? வாய்மை அதாவது உண்மை உண்மையாகவும் கொடைத்தன்மையும் தூய்மையாகவும் இருந்தோம் அப்படின்னம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அசலா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அசல் மீன்ஸ் உண்மை. சரிங்களா? வாய்மை வன்மை உண்மை. சரிங்களா? உண்மையா வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி ஆஹ் அசலாம்பிகை அம்மையார் அப்படின்றது வந்து நமக்கு அச்சு அசலா இருக்கா, உண்மையா இருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்மை வன்மை தூய்மை வந்து நம்மளோட இடத்தில் வந்து காணப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து துலங்கிட தீமையும் துயரும், அதாவது அந்த மாதிரி தீமையும் துயரும் வந்து துலங்கிடும். சரிங்களா? ஆஹ் இதை வந்து அசலாம்பிகை அம்மையார் வந்து எழுதியிருக்காங்க. வாய்மையும் வன்மையும் தூய்மையும் அப்படின்ற இந்த வரிகள் வந்து வந்துச்சுன்னா அது வந்து அசலா இருந்திருக்காங்க. வாய்மையும் தூய்மையும் இருந்துச்சுனாவே என்னதுங்க, காந்தி அதை தானே வந்து நமக்கு அதிகமா வலியுறுத்தினாரு. சரிங்களா? ஓகேங்களா?
இந்த பாடல் கூட வந்து காந்தியை வந்து பாட்டுடை தலைவனா கொண்டு பாடியிருப்பாங்க. சோ இந்த பாடல் வந்து அசலாம்பிகை அம்மையார் வந்து எழுதுனது. சரிங்களா? அடுத்த பாடல் வந்து பார்ப்போம், திருமந்திரம். சரிங்களா? நம்ம இது ஏற்கனவே வந்து பார்த்தோம். சரிங்களா? கணிதம் வந்து ஆஹ் கணிதம் வந்து நம்ம நல்லா வரவங்களுக்கு வந்து மூளை வந்து நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அவங்க காரியத்திலும் கரெக்டா இருப்பாங்க. இதை வந்து கணிதம் வராதவங்க, அதாவது மேக்ஸ் கொஞ்சம் நல்லா வராதவங்களா, இவங்கெல்லாம் என்னடா என்ன இப்படி கணக்கு போடுறாங்க, இவங்கெல்லாம் என்ன என்ன ஜந்துவா இருப்பாங்களோ அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்னு வந்து நான் ஒரு ஷார்ட்கட்காக சொல்லியிருந்தேன். மேக்ஸ் நல்லா போடுறீங்க கோச்சுக்கு வேணாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அதனால வந்து அந்த மூளை என்ன மூளையா இவங்களுக்கெல்லாம் இருக்குமோ அப்படின்றதுனால திருமூலர். சரிங்களா? இவங்க எல்லாம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர்கள். சரிங்களா? இதுல வந்து நம்ம திருமந்திரம் வந்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், இது மிகவும் வந்து ரொம்ப பிரபலமான இந்த வந்து பாடல். இந்த பாடல் திடம்படம் மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு வந்து திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மூலக்காரர் என்ன பண்றாரு, ஒரு மந்திரம் வந்து வச்சிருக்காரு. சரிங்களா? அந்த மந்திரம் வந்து உடம்பே அழிஞ்சிட்டாலும் உயிரே வந்து அழிஞ்சிருந்தாலும் கூட அந்த அந்த மந்திரம் உப உடம்பை வளர்க்கும் உபாயம், உபாயம்னா அந்த மந்திரத்தின் மூலமா அந்த உடம்பை வளர்ந்து திரும்ப ஆஹ் தோற்றுவிக்கக்கூடிய, அதாவது அந்த உடலில் உயிர் வர பெற செய்யக்கூடிய அந்த மந்திரம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சோ அந்த அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மூலக்காரர் அவரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்பா உடம்புல வந்து ஆஹ் உடம்பே அழிஞ்சிட்டாலும் என்ன பண்ணிடுவாரு, திருப்ப உயிர் பிச்சிருவாரு. அந்த மாதிரியான ஒரு மந்திரம் வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு மூலக்காரரு. அந்த மந்திரம் தான் வந்து திருமந்திரம். அந்த மூலக்காரர் தான் திருமூலர். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பாடலா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேம்பாவணி. சரிங்களா? தேம்பாவணி இதுல வந்து பாத்தீங்கன்னா நகைசை தன்மையினும் பெளி பெளி இத்தாய் துகள். சரிங்களா? பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற. இதுல வந்து பாத்தீங்கன்னா நகைசை தன்மை. சரிங்களா? நகைசை தன்மையினம். இந்த ஆஹ் நகைசை தன்மையினம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து ஆஹ் பெண்களுக்கு அப்படின்னா வந்து எப்படி இருப்பாங்க, பொதுவா வந்து பெண்கள்லாம் ந பொன் நகை அப்படின்னா வந்து ரொம்ப விரும்புவாங்க. சரிங்களா? இதை வந்து ஆஹ் இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தாய் வீட்டுல வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா தாய் வீட்டுல எனக்கு இன்னும் அவ்வளோ நகை போடுங்க, இவ்வளோ நகை போடுங்க அப்படின்னு வந்து ரொம்ப கேட்பாங்க. உம் அதாவது அவங்க வீட்டுல ஏதோ ஒரு வகையில ஒரு வர வருமானம் வந்துச்சு அப்படின்னா நீங்க எனக்கு பண்ணுனது இன்னும் பத்தல, என்னுடைய குழந்தையாவுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பண்ணியிருக்காங்க, நீங்களும் வந்து எனக்கு இவ்வளோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இதை கண்ணுற எத்தனையோ குடும்பங்கள்ல வந்து பாக்குறோம். சரிங்களா? இது நம்ம ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நகை வந்து நகைசை நகை வந்து யாருக்கிட்ட கேட்கறாங்க, இந்த தாய்கிட்ட கேட்கறாங்க. சரிங்களா? தாய்கிட்ட கேட்கறாங்க. அவங்க சப்போஸ் அப்படி கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, தேம்பாவணி தேம்பி தேம்பி அழுவாங்க. சரிங்களா? தேம்பி தேம்பி அழுவாங்க. அப்படியா அந்த அந்த மாதிரி அழுகு அழுதும் அவங்க கொடுக்கல பண்ணல, அவங்க வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல சப்போஸ் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து என்னவாயிடும், பகை செய்யா மாதிரிடும். எங்க பகையாயிடும், நெஞ்சத்திலேயே வந்து பகையாயிடும். பற்றலும் ஒன்றுற பற்றே இருக்காது. சரிங்களா? இது வந்து இப்போ என்ன என்ன விஷயம் அப்படின்னா நகை செய், சரிங்களா? நகை செய், நகை வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து தாய் துகள் தாய்கிட்ட வந்து போய் கேட்கறாங்க. அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும், அவங்க தேம்பி தேம்பி அழுது பார்ப்பாங்க தேம்பாவணி. சரிங்களா? கடைசியில அவங்களுக்கு ஒரு வீரம் வந்து வந்துருது. தேம்பாவணியில அவங்களுக்கு ஒரு வீரம் வந்துருது. இனி வேலையாகாது, தேம்பி தேம்பி அழுது பார்த்தாச்சு, இனி கேட்கல, இனி நம்ம வீரத்தை காட்ட வேண்டியதான்னு என்ன பண்றாங்க, அவங்களே வந்து பகையா மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்பராமாயணம். சரிங்களா? நாம கம்பருக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு சின்ன விஷயம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கம்பர் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்சு, அதாவது ஏற்கனவே கம்பருக்கு வந்து எதனால கம்பர் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, கையில் கம்பு வை கம்பை வைத்திருந்ததனால் அவர் கம்பர் என அழைக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கும். சரிங்களா? அதுவும் அதுவும் கூட பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து சிலம்பாட்டம் வந்து கத்துக்கிறதுக்காக கையில வந்து கம்பு வச்சிருப்பாரு, அப்படி கத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. பன்னிரெண்டாம் வகுப்பு அப்படின்னா ஏன்னா ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளஸ் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்னொரு ஓரெழுத்து ஒரு மொழியில வந்து பாத்தீங்கன்னா கா அப்படின்னு ஒரு நெடில் எழுத்து. சரிங்களா? கான்ற நெடில் எழுத்துக்கு பொருள் என்ன வந்து பாத்தீங்கன்னா சோலை, காவல், காத்தல் அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்து வரும். சரிங்களா? சோலை, காவல், காத்தல். சரிங்களா? அப்ப வந்து இந்த பாடல் வரிகளை பாருங்க. தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும், சரிங்களா, போதவில் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும். அப்ப இது வந்து மாதவி வேலி புக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றி. சரிங்களா? அப்ப வந்து இந்த தாதுகு சோலை தோறும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோலையில சோலையில காவல் காத்தல், சோலையில காவல் காத்தல் அப்படின்றதுக்கு காவல் கா காப்பதற்கு என்ன வச்சிருப்பாங்க, பொதுவா கையில வந்து ஒரு தடி வச்சிருப்பாங்க, அதாவது ஒரு கம்பு வச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சோலை சோலை தோறும் சண்பக காடு தோறும், சண்பக செண்பகத்துல ஒரு செண்பக காடு இருந்துச்சுனாலும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கும் காவல் காப்பாங்க. சரிங்களா? அது அடுத்தது பொய்கை தோறும், பொய்கை தோறும் பொய்கைகளுக்கும் காவல் காப்பாங்க. மாதவி வே வேலி புகை, வேலி பூ பூகை அப்படின்னா வேலி புகை மன ஆஹ் வனந்தோறும் அப்படின்னா வேலி போட்டு காவல் காப்பாங்க. சரிங்களா? ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்று. இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, வந்தாங்கன்னா அடிச்சு உயிரையே எடுத்துருவாங்க, உடம்புலயே அடிச்சு ஓதிய உடம்பு தோறும். இதெல்லாம் வெறும் ஷார்ட்கட்காக தான். சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரி வந்து நீங்க கம்பர் கம்பை வந்து வச்சிருந்தாரு. இது வந்து கம்பராமாயண ஆஹ் பாடல். உண்மையான பாடல் வரிகளை வந்து நம்ம புரிஞ்சு படிச்சுக்கணும். உண்மையிலேயே வந்து அதுதான் வந்து ஒரு சிறப்பா இருக்கும். அப்படி வந்து படிச்சும் நமக்கு மனசுல நிறைய பேருக்கு நிக்கல அப்படின்ற நண்பர்கள் வந்து இந்த மாதிரியான ஷார்ட்கட்டை வந்து பயன்படுத்திக்கிறது கொஞ்சம் உம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த பாடல் வந்து நம்ம என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா விழுதும் வேரும். சரிங்களா?
அடுத்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா விழுதும் வேரும். விழுதும் வேரும்ல வந்து பாரதிதாசன் வந்து என்ன இதுன்னு சொல்லியிருக்கோங்க, நம்ம இயற்கை கவிஞர் அவரு. தூளம் போல் வளர்களுக்கு விழுதுகள் தூண்கள் தூண்கள், ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரல் மறவர் வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் நீலவான் மறைக்கும் ஆள் பந்தல் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஆலமரத்தின் அந்த ஆலம் ஆலமரத்தினுடைய அந்த விழுதும் அதை பாம்புக்கு ஓமையா வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இந்த மாதிரி இயற்கையா வந்து இயற்கையா இந்த பாடல் ஒரு ரெண்டு மூணு டைம் படிச்சீங்க அப்படின்னாவே வந்து இது பாரதிதாசன் வந்து எழுதுனதா. இயற்கை சம்பந்தமா வந்து எழுதியிருக்கக்கூடிய நம்ம புத்தகங்கள்ல பெரும்பாலான நம்மளுடைய ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாரதிதாசன் பாடல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை வர்ணிச்சு வர்ணிச்சு இருக்கக்கூடிய இதாக தான் இருக்கும். இதுலயுமே இயற்கை சார்ந்து ஒரு தாவரத்தை பத்தி தான் விசாரிச்சிருக்காரு. ஓகே, சாரி, அதை பத்தி தான் வந்து சொல்லியிருக்காரு பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் வகுப்புல மூன்றாம் பருவ பருவத்தில் இருக்கக்கூடிய பாடல் வந்து பார்ப்போம். சரிங்களா? திருவருட்பா. திருவருட்பா யார் எழுதுனதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ராமலிங்க அடிகளார், வள்ளலார். ஏற்கனவே நம்ம இவருக்கு என்ன ஷார்ட்கட் வச்சிருக்கோம்னா வள்ளலார். ஓகேங்களா? வள்ளலார்னா இவர் வந்து ஒரு வள்ளல் தன்மை வாய்ந்தவர். ஓகேங்களா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அவர் அப்போ வந்து வள்ளலா இருப்பார். சரிங்களா? அவருடைய முகம் எப்படிப்பட்டதா இருக்கும்? கருணை கலந்ததா இருக்கும். கண்ணில் கலந்தான் கருணை கலந்தான் அப்படின்ற மாதிரி அந்த கருணை வந்துச்சுனாலும் அவ்வளவு கருணை இருந்தாதான் எப்படி இருக்கும்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாட முடியும். சரிங்களா? வீடுதோறு இறந்தும் பசியரா பசியராது அயர்ந்த வெற்றோரை கண்டு ஆஹ் ஆஹ் உள்ளம் பதைத்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வீடுதோறும் இறந்து, அதாவது ஆஹ் யாசித்து அவங்களுடைய அப்பவுமே அவங்களுடைய பசி வந்து நீங்காம இருக்கக்கூடியவர்களையும் கண்டு அவர் வந்து உள்ளம் வந்து பதைத்தேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ வாடின பயிரை கண்ட போதும், இது ரொம்ப நல்லா எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல் தான். சரிங்களா? இது வந்து ராமலிங்க அடிகளார் வந்து எழுதியிருக்காரு. அடுத்த பாடலை வந்து நம்ம பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி பாரதம். சரிங்களா? வெள்ளி பாரதம் வந்து நம்ம பதினான்காம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருந்தோம். பதினான்காம் நூற்றாண்டுன்னா உம் ராமன் இதுல சம்மந்தப்பட்டது. சரி, அது அந்த வீடியோ நீங்க பாருங்க. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா வான் பெற்ற நதிகமழ்த்தால் வணங்க பெற்றேன், மதிப்பெற்ற திருவுளத்தால் மதிக்க பெற்றேன், தேன் பெற்ற துலாய் அலங்கல் கலபமார்பும் திருப்புயமும் தை வந்து தீண்ட பெற்றேன், ஊன் பெற்ற பகலினால் அழிந்தும் வீழ்ந்தும் உணர்வுடன் நின் திருநாமம் உரைக்க பெற்றேன், யான் பெற்ற பெருந்தேவ தவப்பேறு என்னை என்று இரு நிலத்தில் பிறந்தோரில் யார் பிற பெற்றாரோ அப்படின்னு வந்து இந்த பாடலை வந்து ஆஹ் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வந்து ரொம்ப எளிமையா வந்து புரியக்கூடிய பாடல் தான். வான் பெற்ற நதிகமழ்த்தால் வணங்க பெற்றேன். அதாவது இந்த மகாபாரதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விஸ்வரூபம், கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமா ஒரு சிலருக்கு தான் அந்த விஸ்வரூப காட்சி வந்து கிடைத்திருக்கும். இந்த இந்த பாடல் இந்த சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த கர்ணன் படம் வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த இறுதி காட்சி வந்து இந்த மாதிரி இந்த இந்த இதுல இருக்கக்கூடிய ஒரு வரிகள் போற்றும் விதமா தான் வந்திருக்கும். அதாவது அந்த தன்னுடைய வாழ் வாழ்நாளினுடைய இறுதி கட்டத்தில் வந்து இந்த கிருஷ்ண பெருமானுடைய இறுதி காட்சி, அந்த விஸ்வரூப காட்சி வந்து அவருக்கு வந்து கிடைக்கப்பெறும். சரிங்களா? அந்த அந்த விஸ்வரூப காட்சியை கிடைத்ததுக்கு அப்புறமா வந்து இவர் கர்ணன் வந்து பாடக்கூடிய பாடல் தான் வந்து இந்த பாடல். சரிங்களா? வான் பெற்ற நதிகமலத்தால் விளங்க பெற்றேன். அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரியான வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி நான் பார்த்தேன், ஆஹ் நான் வந்து இந்த இருநிலத்தில், இருநிலம்னா வானுலகம் மண்ணுலகம், சரிங்களா? விண்ணுலகம் மண்ணுலகம், இந்த ரெண்டுலயுமே என்னை விட வந்து ஒரு பேர் பெற்றவங்க யாருமே இல்லை, சரிங்களா, அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது இதுல வந்து நம்ம வில்லி பாரதம் வந்து வில்லிபுத்தூரர் தான் எழுதினாரு அப்படின்றதுக்கான நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஷார்ட்கட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சரிங்களா? வில்லி பாரதம் வந்து வில்லிபுத்தூரர் தான். அது வந்து எளிமையா ஞாபகம் கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா? இந்த வில்லி பாரதம், வில்லி பாரதம்னா மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு அந்த க கர்ணனுடைய இறுதி கட்ட காட்சி அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. இதுல இது சம்பந்தமா உங்களுக்கு வந்து ஆஹ் ஆஹ் இன்னும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் நிக்கணும் அப்படின்னா உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது அந்த பாடலுடைய தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடலை தொடர்ந்து கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்தீங்கன்னா இந்த இந்த சீன் வந்து அப்படியே வரும். இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து மனசுல வந்து பதிஞ்சிரும். சரிங்களா? கர்ணன் திரைப்படத்துல இருக்கும். சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா யார் கவிஞன்? இதுல வந்து பாத்தீங்கன்னா காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் வேண்டி பெரு பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன், தேசத்தை தன் இனத்தை தாழ்த்தி விட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்லன், மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன், ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், மேலோடு மேலோங்கு கொடுமைகளை காணும் பொழுது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாளா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான், தாழ்ச்சி சொல்லும் அடிமைகளான் மக்களை தலைவன் என பாடுபவன் கவிஞனாவான் வீரன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னு ஒரு அரசர் வந்து எப்படின்னு சொல்றாரு, ஒரு அரசன் ஆஹ் வந்து யார் வந்து கவிஞன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சும்மா அந்த அரசர்கிட்ட வந்து எல்லாம் வந்து ஐயோ கடவுளே நீங்க தான் கடவுள், நீங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. இந்த புகழ்ச்சி மொழியில எல்லாம் அவரால் கேட்டு ரொம்ப சகிச்சுக்கவே முடியல. அவரே வந்து அப்புறம் ரொம்ப வந்து கடுப்பாகி என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து என்னப்பா ரொம்ப வந்து இப்படி வந்து பண்றீங்க, உண்மையான கவிஞன் யார் தெரியுமா அப்படின்னு வந்து இந்த பாடலை வந்து பாடு பாடுற மாதிரி வந்து ஆஹ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு நல்ல அரசர், ஒரு முடிசூடிய நல்ல அரசர், அதுதான் முடியரசன் அவர் பேரு. சரிங்களா? அவர் வந்து எப்படி ஒரு கவிஞன் அப்படின்னா எப்படி வந்து இருக்கணும், காசுக்காக வந்து பாடக்கூடாது, கைமாறு வந்து விளைந்து இந்த பாடல் வந்து பாடினா இந்த பாடல் வந்து மிக அருமையா இருக்கும். இந்த அந்த மாதிரி வந்து ஒரு க கவிஞன் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு அரசர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வந்து முடிசூடிய அரசர், முடியரசன் வந்து யார் கவிஞன் அப்படின்னு வந்து அவர் வந்து இந்த மாதிரி அதிகமான யாசகம் பெற வேண்டி வரவங்களை வந்து அவருக்கு ச சலிச்சு போய் இந்த மாதிரி ஒரு பாடலை வந்து பாடியிருக்காரு. அவர் தான் இந்த மாதிரி சொன்னாரு, யார் வந்து கவிஞர் அப்படின்றத சொல்லியிருக்காரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ். குமாரசாமி பிள்ளை தமிழ். குமார அப்படின்னு வந்துச்சுனாவே குமரன், குமரகுருபரருக்கு என்ன கேரக்டர்னா அவர் வந்து ஒரு குமரன், அதாவது ஒரு வாலிப இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகுருபரர் வந்து ஒரு இளைஞர் அப்படின்னு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இதுல வந்து பாடல் வரிகள் பாத்தீங்கன்னா, உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு இளைஞர்கள்ட்ட எல்லாம் வந்து என்ன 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 வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, பா உலகம் ரொம்பவே வந்து வெப்பமயம் ஆயிடுச்சு, அதை வந்து உலகம் வந்து குளிர வைக்கணும். சரிங்களா? இதை வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாகாவரம் பெற பெறுவதற்காக வந்து அமுதத்தை வந்து சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு உருகி செல்லக்கூடிய அந்த ஒரு அமுதத்தை வந்து நாம நீங்க வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே, அமுதம் வந்து நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் வந்து இந்த உலகை வந்து குளிர்ச்சி அடைய செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த புவ அழகில் புவனம் முடியும் வெளியில் அழகின் ஒளியின் நிலையும், இவங்க அங்கங்க உலகம், புவனம்னா உலகம், உலகம் எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மலையின் மகள் கண்மணியை அணைய மதலை வருக வருகவே அந்த மாதிரி கொண்டு வரும் பொழுது என்ன பண்றாங்க, எல்லாருமே வாங்க வாங்கன்னு வந்து வரவேற்கிறாங்க. சரிங்களா? இந்த பாடல் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இளைஞர் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இந்த மாதிரி உலகு குளிர அப்படின்னா வந்து உல குமரன்கிட்ட, அதாவது இளைஞர்கள்ட்ட வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த உலக உலக வெப்பமயம் ஆயிடுச்சு, இதை வந்து குளிர வைக்கணும், நீங்க தான் அதுக்கு வந்து பொறுப்பா எல்லாமே வந்து பண்ணணும், இதுக்கு வந்து நீங்க ஆஹ் செயற்கையா நம்ம பண்ற தவறுகளை வந்து சரிப்படுத்தணும், வளரும் தலைமுறையினரான நீங்கள் வந்து செயல்படுத்தணும். பிளஸ் வந்து என்ன பண்ணணும், இதுக்கு வந்து இன்னொரு ஷார்ட்கட் அவங்களுக்கு ஷார்ட் வே இருக்கு, அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அமுதத்தை வாங்கிட்டு வந்து நீங்க ஆஹ் உடனடியாக வந்து பண்ணி வச்சுக்கலாம் அதுக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளவுதான் நண்பர்களே. எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய ஆக்சுவலா எல்லா செயல்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட் சொல்லியாச்சு. இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்களையும் கமெண்ட்களையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மறக்காம லைக் பண்ணுங்க தயவு செஞ்சு. சரிங்களா? அடுத்ததான் வந்து இப்போ நம்ம நைன்த் வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.